ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பார்ந்த சிவநேய செல்வர்களே, Sri Tamil Bakthi சேனலுக்கும் கோடான கோடி வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்தனா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிதான் விநாயகருக்கு தோப்பு கர்ணம் போட்டு தான் வழிபட வேண்டுமா? வாழ்க்கையிலே இன்றைக்கு மனிதனுக்கு அகங்காரம் இல்லாத மனிதன் கிடையாது. அந்த ஆணுடைய எழுத்து அகங்காரம் தான், எல்லாமே நான் தான். இந்த அகங்காரமும் ஆணவமும் அழியணும். அதற்காக வேண்டி பார்க்குறான், டேய் நீ அப்படியா பண்ணுற, நீ தான் இன்னைக்கு பெரிய பணக்கார, நான் எப்படி ஆணவமாக அலையிறியா, உன்னுடைய அகங்காரம்லாம் மற்ற இடத்துல வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. இங்கே விநாயகர்கிட்ட வந்தால் தலை வணங்க வேண்டும், குனியணும். உன்னுடைய ஆணவமும் அகங்காரமும் இந்த மூலாதார கடவுள் வந்தாரே வாழ வைக்கும் கருணை கடவுளாம் அந்த கணபதி இடத்தில் ஈடுபடாது. ஆகையினால் நீ அந்த கணபதி ஆலயத்துக்கு வந்தால் கண்டிப்பாக கூனி குறுகி குனிஞ்சு உட்கார்ந்து இப்படி உச்சி போடணும். விநாயகர் பிறந்த திதி சதுர்த்தி திதி. நாமெல்லாம் எப்படி பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடுகிறோம், அதுபோலதான் நமக்கு வாழ்வு கொடுத்த வந்தாரை வாழ வைக்கும் அந்த கணபதிக்கு நாம் அவருடைய பிறந்த நாளை அதி விமர்சையாக கொண்டாடுகிறோம். அதான் விநாயகர் சதுர்த்தியினுடைய மகிமை. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, 4 யுகத்துக்கு முன்னாடி கஜமுகன் என்ற அசுரன் சிவனிட வரம் பெற்று அவன் மக்களை துவம்சம் செய்து கொண்டிருந்தான். அந்த சிவனாலேயே அந்த தான் கொடுத்த வரத்தினாலே அந்த கஜமுக அசுரனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. மக்கள் தேவர்கள் எல்லாம் முறையிடுகின்ற பொழுது ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் அந்த விநாயகரை படைத்து அவனை அந்த கஜமுக அசுரனை கொல்வதற்காக தோன்றியவர்தான் அந்த கஜமுகேஸ்வரன். அதனாலதான் விநாயகருக்கு கஜமுகேஸ்வரன் என்ற பெயரும் உண்டு.
அழிக்க முடியாத ஆணவத்தை அழித்து மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி அவர் பிறந்த திதியிலே அந்த கஜமுகன அசுரனை கொன்ற நாளாக கருதி நாம் விநாயகர் வழிபாடு, vinayagar chathurthi கொண்டாடுகிறோம். இந்த விநாயகர் நல்ல பேர் பாருங்க, vinayagar chathurthi. வி என்றால் விக்னம், நாயகர் என்றால் முதல்வன் அல்லது நாயகன். அந்த விக்னங்களை நீக்கக்கூடிய அந்த நாயகனுக்கு, விக்னங்களை நீக்கக்கூடிய அந்த முதல்வனுக்கு, விக்னங்களை நீக்கக்கூடிய மூலாதாரவனுக்கு நாம் அவன் பிறந்த திதியான பிறந்த நாளை விநாயகர் சதுர்த்தியாக அதி விமர்சையாக நாம் கொண்டாடுகிறோம். அப்படி வழி அந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் பொழுது நம்முடைய பிறந்தநாள் கொண்டாடும் நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. தான் மட்டும் மகிழ்ச்சி அடையவில்லை, தான் பிறந்த நாளுக்கு இப்போ எல்லாரையும் கூப்பிடுவோம். இப்போ இன்றைக்கி எனக்கு பர்த்டே, நண்பர்கள்லாம் நம்மளை வாழ்த்து சொல்லுவாங்க. அப்போ நமக்கு மன நிறைவு இருக்கு, எல்லாருடைய ஆசீர்வாதங்களும் நாம் கிடைக்கப்படுகிறது. நாம் எல்லா வளங்களும் பெற்று வாழுகிற நமக்கு கருணை காட்டுகின்ற அந்த கணபதி, அவனுக்கு அவனுடைய பிறந்த நாள் விழாவை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை விமர்சையாக கொண்டாடுவதுதான் அந்த vinayagar chathurthi என்று பெயர். கற்பக விருட்சம் என்று சொன்னாலே வீட்டில் எல்லாமே மரமாக வளரணும் இல்லையா? ஆள் போல் வாழ வேண்டும், அரசு போல் தழைக்க வேண்டும் என்று சொல்லுவோம். அப்போ கற்பக விருட்சமாக வளைவதற்காகத்தான் அந்த கற்பக விநாயகரை நாம் வணங்குகிறோம். வீட்டில் 16 வகை செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக நாம் அந்த கற்பக விநாயகரை தொழுகிறோம். இன்னொன்று, இந்த விநாயகர் சதுர்த்தியில் சொல்ல வேண்டிய முக்கியமான காரணம், இந்த விநாயகரை சொல்லுகின்ற பொழுது பரத்வாஜ ரிஷி என்ற ரிஷிக்கு மகாபாரதம் எழுதுவதற்கு அடியெடுத்து கொடுத்தவரே இந்த விநாயகர் பெருமான் தான். இந்த நல்ல நேரத்திலே அந்த பாரத்வாஜ ரிஷிக்கு அடியெடுத்து கொடுத்த விநாயகரை நாம் மறக்க இயலாது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
Sri Tamil Bakthi சேனலுக்கும் அதனுடைய வியூவர்ஸ்களுக்கும் உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய மனமார்ந்த நன்றியையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.